அதனால இதில் நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் இன்னமும் அந்த இனவாத பிசாசுகள் என்கிற நாட்டை விட்டு போகல. அது தமிழா சிங்களமா முஸ்லிமா என்றல்ல, இனவாத பிசாசு நாட்டை விட்டு போகல.
இனவாத மதவாத பிசாசுகள் இன்னும் உயிரோடுதான் இருக்கின்றது. அவர்கள்தான் இந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை தூண்டிவிடுகின்றார்கள். அமைச்சர் சந்திரசேகரம் அதிரடி கருத்து. திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட புத்தர் சிலையை அதிரடியாக அகற்றிய அரசாங்கம். எழுந்த மிக பெரும் கண்டனத்தால் மீண்டும் நிறுவப்பட்ட புத்தர் சிலை. மலையக மக்களுக்கு 200 ரூபாய் அரச கொடுப்பனவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நாமல் மற்றும் ரணில் சஜித்தின் உருவப்படங்களை எரித்து கடும் எதிர்ப்பை தெரிவித்த பொதுமக்கள். 21ஆம் திகதி நுகேகொட பேரணிக்கு அத்தனை பேரும் வாருங்கள், இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவோம் அறைகூவல் விடுத்த நாமல் ராஜபக்ச. மஹிந்த ராஜபக்சவின் மனைவியின் புகைப்படத்தை அலங்கரிப்பதற்கும் நாமல் ராஜபக்சவின் பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்கும் அதற்காக புத்த பிக்குகளுக்கு பரிசில்களை வழங்குவதற்கும் அரச நிதியே பயன்படுத்தப்பட்டுள்ளது. விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி. திருகோணமலை பிரெட்ரிக் கோட்டை டச்பே கடற்கரையோரம் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் வளாகத்திற்குள் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையானது நேற்றைய தினம் அகற்றப்பட்டிருந்தது. இன்றைய தினம் காலையளவிலே அது மீண்டும் அந்த இடத்தில் வைக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பான கூட்டம் ஒன்று திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றிருந்தது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்த திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மிமன அந்த இடத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார். திருகோணமலை பிரெட்ரிக் கோட்டை டச்பே கடற்கரையோரம் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜ விகாரையின் வளாகத்திற்குள் சட்டவிரோதமாக நேற்று அமைக்கப்பட்ட புத்தர் சிலை பாதுகாப்பு காரணங்களுக்காகவே அகற்றப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்திற்குள் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். புத்தர் சிலை இன்று காலை மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்திருந்த அமைச்சர், திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையால் ஏற்பட்ட குழப்ப நிலை தற்போது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் அங்கு சட்டவிரோதமாக நடத்தப்படும் கடை ஒன்று தொடர்பிலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் காவல்துறையினர் நீதிமன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். நீதிமன்ற தீர்ப்பின்படியே செயற்பட வேண்டி உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த காணி தொடர்பான பிரச்சினையை நீதிமன்றத்திலேயே தீர்த்து கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நாங்கள் உரிய நடவடிக்கை மேற்கொண்டுள்ள நிலையில் நீதிமன்றத்திற்கு காரணங்களை சமர்ப்பிக்க உள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
சம்பந்தமாக நேற்று இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதம், அது தொடர்பாக ஒரு சட்டவிரோதமான நடவடிக்கை. அப்ப அந்த சட்டவிரோதமான நடவடிக்கையை கண்டு கொண்டதன் பிறகு அரசாங்கம் என்ற வகையிலையும் அதே நேரத்தில் இந்த நாடு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு சட்டத்தையும் போலீஸையும் சுயமாக இங்கு இயங்குவதற்கு நாங்கள் அனுமதி அளித்திருக்கின்றோம். அதனால் சட்டவிரோதமாக செயற்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக சட்டம் சரிவர இயங்குகின்றது என்பதுதான் இதை கோடிட்டு காட்டுகின்றது நேற்றைய நிகழ்வு. இல்ல, அந்த புத்த சிலையை அகற்றுவதற்கு ஆன நடவடிக்கையின் போது ஏற்பட்ட குழப்பகரமான நிலைமை. அப்ப அந்த நிலைமை என்பது நாங்கள் பார்க்க வேண்டும். உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், தமிழர்களாக இருக்கின்ற அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த ஒரு சிறிய தீப்பொறியாக மாறுகின்ற ஒரு சம்பவம் கூட ஏற்படும். அதனால இதுல நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டா இன்னமும் அந்த இனவாத பிசாசுகள் என்கிற நாட்டை விட்டு போல, அது தமிழா சிங்களமா முஸ்லிமா என்றல்ல, இனவாத பிசாசு நாட்டை விட்டு போகணும்.
மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சினைகளை கொண்டுவர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட பௌத்த வழிபாட்டு தளத்திற்குள் அமைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் அங்கிருந்து அகற்றப்பட்டது. நாட்டின் சில இனவாத மதவாத பிசாசுகள் உள்ளனர், அவர்கள்தான் இதனை செய்கின்றார்கள். மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சினைகளை கொண்டுவர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். மேலும் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார பாராளுமன்ற அமர்வின் போது பல உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். 2008ஆம் ஆண்டு சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவின் புகைப்படத்தை லெமனட் செய்து சட்டகம் செய்வதற்கு ஜனாதிபதி நிதியிலிருந்து 9,260 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு 2009ஆம் ஆண்டு ஒரு பயணத்தின் போது அவர் இதை எடுத்துச் செல்லும் வகையில் அந்த புகைப்படம் தயாரிக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த கால ஆட்சியாளர்கள் தங்கள் தனிப்பட்ட பணத்தை ஒரு புகைப்படத்திற்காக கூட செலவழிக்கவில்லை என்றும் அரச பணத்திலேயே அந்த செலவை செய்துள்ளார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் திகதி நாமல் ராஜபக்சவின் பிறந்த நாளை முன்னிட்டு தங்காலையில் உள்ள ஹால்டன் வீட்டில் நடைபெற்ற பிரித் விழாவிற்கு ஹால்டன் பாலர் பள்ளியில் நடைபெற்ற புத்தாண்டு விழாவிற்கும் 6,66,000 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 8 பௌத்த துறவிகளுக்கு காணிக்கைகளை செலுத்துவதற்காக 3,56,000 ரூபாய் பெறப்பட்டுள்ளதாகவும் அந்த நேரத்தில் ஆட்சியாளர்கள் அரச நிதியை கொண்டு சுப சடங்குகளை கூட செய்துள்ளார்கள் என்பதையும் அமைச்சர் ஹர்சன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார்.
பெருந்தோட்ட மக்களுக்கான 200 ரூபாய் சம்பள அதிகரிப்பு பற்றிய எதிர்க்கட்சியினரின் மாறுபட்ட கருத்தை எதிர்த்து பொகவந்தலாவ மஸ்கெலிய தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பொகவந்தலாவை மற்றும் மஸ்கெலிய தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தினை 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் அதிகரிக்க தீர்மானம் செய்துள்ளது. எனினும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தால் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ள 200 ரூபாய் கொடுப்பனவு சட்டவிரோதமானது என்று குறிப்பிட்டு இந்த கொடுப்பனவை வழங்குவதை தடுக்க எதிர்க்கட்சியினர் முயற்சிக்கின்றனர். இதற்கு முழுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் எனவும் குறித்த போராட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பொகவந்தலாவ நகரில் தோட்ட தொழிலாளர்கள் ஒரு சவப்பட்டியினை ஏந்தி ஊர்வலமாக சென்று வந்தனர். எதிர்க்கட்சியினர் சிலரின் புகைப்படத்தினையும் உருவ பொம்மையையும் எரித்து எதிர்ப்பு வசனங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி கோஷங்களையும் எழுப்பி கவன ஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட தோட்ட தொழிலாளர்கள் கூறுகையில், அரச நிதியை மோசடி செய்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள்தான் பெருந்தோட்ட மக்களுக்கான சம்பள அதிகரிப்பை எதிர்க்கின்றார்கள். வரலாற்றில் ஒருபோதும் போராட்டங்கள் மற்றும் வேலை நிறுத்தங்கள் இன்றி தற்போதைய அரசு சம்பள உயர்வை வழங்குகின்றன. இதனை எதிர்ப்பதற்கும் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் தகுதியற்றவர்களே எதிர்க்கட்சியினர் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய எந்த வாக்குறுதிகளையும் அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. அரசாங்கத்திற்கு எதிரான அனைத்து கட்சிகளும் 21ஆம் தேதி நுகயகொடவுக்கு வந்து அரசாங்கத்திற்கு எதிரான தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்று விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. உருளைக்கிழங்கு விவசாயிகள், பூசணி விவசாயிகள் மற்றும் வெங்காய விவசாயிகளுக்கு செய்யப்பட்ட அநீதிகளுக்கு இந்த மக்கள் அரசாங்கத்தை வெளிப்படையாக குற்றம் சாட்டுகின்றார்கள். இப்போது அந்த மக்கள் வீதியில் இறங்கியுள்ளனர். அரசாங்கம் பட்டதாரிகளுக்கு மிக பெரும் அநீதியை செய்துள்ளது. இந்த நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியவில்லை. இந்த அரசாங்கத்தின் பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு நாங்கள் பயப்படவில்லை. அரசாங்கத்தின் பொய்யான குற்றச்சாட்டுகளால் ஏமாற்றப்பட்ட அனைத்து கட்சிகளும் 21ஆம் திகதி நுகயகொடவில் எங்களுடன் சேர்ந்து அரசாங்கத்திற்கு எதிராக போராட வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது 80வது பிறந்த நாளை நேற்றைய தினம் ஹால்டன் இல்லத்தில் கொண்டாடியுள்ளார். அவரது பிறந்தநாள் நிகழ்வையொட்டி நேற்றைய தினம் ஹால்டன் இல்லத்தில் அவருக்கு ஆசி வேண்டி பௌத்த மத வழிபாடுகள் இடம்பெற்றன. அத்துடன் பிக்குகளுக்கான அன்னதான நிகழ்வுகளும் மஹிந்த ராஜபக்ச நடத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் மஹிந்தவின் சகோதரரும் முன்னாள் சபாநாயகருமான சமல் ராஜபக்ச, sri lanka சுதந்திர கட்சியின் தலைவர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா உட்பட பல முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளனர். 1945ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 18ஆம் தேதி பிறந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு நாளைய தினம் 80 வயது பூர்த்தியாகுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் அவர், அவரது மகன் நாமல் ராஜபக்ச உட்பட்டோர் அரச பணத்தை எவ்வாறு முறைகேடாக பயன்படுத்தினார்கள் என்ற விடயமும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் பல பகுதிகளிலும் கிடைத்து வரும் கனமழை மேலும் 2 நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் நாவனா பிரதீப் ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளது, மட்டக்களப்பில் நேற்று மதியம் 1 மணி வரையான 48 மணி நேரத்தில் 250 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும், யாழ்ப்பாணத்தில் நேற்று மதியம் 1 மணி வரையான 36 மணி நேரத்தில் 125 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. தொடர்ந்து 2 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்பதால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு நகர பிரதேசங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வெள்ளம் தொடர்பில் அவதானமாக இருக்கும்படியும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 23ஆம் திகதியிலிருந்து 28ஆம் திகதி வரையில் வங்களா விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் அந்த காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கனமழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.